ஐயா ஏற்கனவே ஐயா வந்து ஆகமம் சொல்லி ஆகமம் பற்றி போயிட்டுருக்கா ஐயா.
சச்சங்கத்தில் உரைத்த ஆகமத்தினை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆசியும் அகத்தியன் வழங்கி இருக்கின்றோம். அற்புதமான சம்ஹார சடாட்சர நாயகன் சரவணபவ அட்சரத்தின் மேலிருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம். அத்துணை தடைகளும் நீங்குகின்ற நல்ல ஆசிகள், நல்ல ஆசிகள் உமை நாடி வந்து உமது மழலைக்கும் கிடைத்து அற்புதமாய் உமது இல்நிலை சிறக்க, உமது பணிநிலை சிறக்க, இகலோகமதிலே எங்கு சென்ற பொழுதும் அருள் புகழ் நிலையோடு வளம் வர விரும்பா அருள் புகழ் நிலையோடும் வளம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஆமாம் ஐயா, இந்த சத்சங்கத்துக்கு நம்ம கோபூஜைக்கு திருநெல்வேலியிலேருந்து வெங்கட்ரமணன் ஒரு 15 வருட காலமாக நண்பராக இருக்கார் ஐயா.
ஓம் அகத்தீசாய.
அவர் வந்து ஹலோ
இந்த வாய்ப்பு கொடுத்த அகத்தியருக்கு நன்றி.
அகத்திய பெருமானை வழிபட்டுக்கிட்டு வராங்க. இங்கே வரதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த
ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு பிரபஞ்ச மகாசபைக்கு நன்றி.
வாழும் குருவான சிவமகா வாழை சித்தனுக்கும் அகத்தியனுக்கும் பிரபஞ்ச மகாசபை கணங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் நிலையாக வந்து நிற்கின்ற அற்புதமான சீடனை அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். சபை நாடி வரவேண்டும் என்கின்ற சிந்தை உள்ளுக்குள் உறுதியாக அந்நிலை எடுக்கின்ற பொழுதே உமை அழைத்து வருவது பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்திருக்கும் பர்வதமலை நந்தி என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இணைந்து வரும் சீடர்கள் மத்தியிலே சீடர்களை சுற்றியும் ஆங்காங்கு நந்திகள் ஓடோடி வருகின்ற இடர் இன்னல் நிலைகளை தடைகளை நீக்கி அழைத்து வரும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமான தொடர்போடு சிவசபையோடும் கிளை சபைகளோடும் தொடர்பிலிருந்து ஆற்றல் கொண்டு வளம் வருவதற்கும் கால அவகாச நிலைகள் கிடைக்கின்ற பொழுது கோமாதா பூஜைகள் கண்டு அற்புதமாக பிரம்ம முகூர்த்த தவ காலங்களில் ஆற்றல் கொண்டு நீர் நித்திரையில் அமர்ந்த பொழுதும் தவம் கொண்டு வளம் வருவதற்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
அவர் கூட ஏதோ வழிபட்டுக்கிட்டு இருக்காராம். கூட வந்து ஆட்கள் இருக்காங்க. கிளைச்சபை அமைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை இப்போ.
ஐயா, அது திருநெல்வேலி வெங்கட்ரமணன் கிளைச்சமைக்க அமைக்க ஆசைகள் இருக்கா ஐயா?
கிளைச்சபை என்றால் அகத்தியனுடைய ஆனந்தத்திற்கு அளவே இல்லை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீஷாய நம ஐயா. அகத்தீஷாய நம.
அற்புதமாக நெல்லை மாநகரில் உருவாகி இருக்கக்கூடிய அத்தகைய பெண் கிளை சபைகள் தவிர ஏற்றம் கொண்டு உருவாகின்ற அத்தகைய கிளைச்சபை சிவமகா வாழை சித்தனோடும் உரையாடி அமர்ந்தும் அதற்குரிய விதிமுறைகள் விதிநிலைகள் எதுவென்று கேட்டறிந்து ஆற்றலோடு அக்கிளை சபைதனை நிறுவுகின்ற ஆற்றல் கொண்ட ஆசிதனை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீஷாய நம. ஓம் அகத்தீஷா.
ஒருமுறை கிளை சபையினுடைய சீடர்கள் யாவரையும் கோமாதா பூஜை காண அழைத்து வந்து பின் கிளை சபைதனிலே முதல் சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவதற்கு அகத்தியன் அனுமதியும் ஆசியும் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீஷாய்.
ஓம் அகத்தீசாய நம.
ஐயா, இன்னொரு நாண கேள்வியா. ஒரு கடந்த ஒரு 4 வருட காலமாக ஒரு மணி சார் நானும் காசி விஸ்வநாதர் தொடர்ச்சியாக பயணிச்சுட்டு இருந்தேன் ஐயா. இப்போ சாருக்கு வேறு இடத்துல வேலை ஸ்ரீவில்லிபுத்தூர், எனக்கும் கடையநல்லூர். இப்போ சமீப காலமாக கொஞ்சம் ஒரு ஒரு நாள்களில் கொஞ்சம் அவரை தரிசிக்கிறதுக்கு வாய்ப்பு
பேப்பரு
குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க ஐயா.
இருவரும் இணைந்து தரிசிப்பதற்கு வாய்ப்பு குறைந்து விட்டது.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஆமாங்க ஐயா.
அவனுக்கு ஆசி வழங்கி இருக்கின்றோம். விரைவாக மாற்று நிலை வரும் என்று புதியதாக கட்டிட நிலையில் அமர்ந்து அவன் பணிபுரிகின்ற ஆசிதனை அன்றே வழங்கிவிட்டோம் அகத்தியன்.
ஆமாங்க.
அது நிச்சயமாக நிறைவேறும் காலங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
சரிங்க ஐயா. ஆமாங்க.
காசி விஸ்வநாதனையும் உலகம்மையும் சுற்றி சுற்றி வந்து காதலிப்பதற்கு, இருவரும் இணைந்து காதலிப்பதற்கு அகத்தியன் நாம் ஆசி வழங்கு.
ஆமாங்க ஐயா. அது அகத்தியர் ஜீவ ஏட்டில்.
விஸ்வநாதன் தான் இங்கு வந்த பின் தான் அந்த ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லையே.
சரிங்க.
உலகம்மையும் விஸ்வநாதனும் எங்கும் நிறைந்திருக்கின்றார்கள். அதுபோக ஆலயமதில் அமர்ந்து அற்புதமாக தவம் கண்டு மன நிம்மதி பெற்று வரவும் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அத்தடை நிலை நீங்குவதற்கும் அற்புதமான ஆசியை அகத்தியன் வழங்கும்.
ஓம் ஓம் அகத்தீஷாய
தன் தளமதில் அமைந்திருக்கும் ஆலயம் செல்வதில் எந்த தடையும் இல்லை. எத்தகைய ஆலயத்தில் சென்று அத்தகைய திருவுருவத்தை காண்கின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தன் உருவத்தையும் அகத்திய நாமமும் உள்ளிருந்து எழுகின்ற அத்தகைய நிலை உயர் ஞான நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமான தடை நிலை நீங்க அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீஷாய நம. ஓம் அகத்தீஷாய. ஓம் அகத்தீஷாய நம.
அடுத்த முறை செல்கின்ற பொழுது இருவரும் இணைந்துதான் ஆலயத்திற்கு செல்வீர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
கண்டிப்பாக ஐயா. ஐயாவோட அடிபணிடுறேன் ஐயா. எப்படி ஐயா இன்னொரு சொல்லியா, இங்கே நான் வந்து கடையநல்லூர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆன பிறகு ஜீவ ஏட்டில் வந்து ஐயா நீ இப்போ அங்கே போய் பணி செய்ய போகிறதில்ல, ஓய்வுக்கு தான் போகிற, உனக்கு அங்கே தான் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் போட்டிருக்கேன்னு ஐயா ஜீவ ஏட்டில் வந்துச்சியா. அப்போ ஏற்கனவே கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்துச்சுன்னு கேட்டேன். நீ அங்கே போ, நண்பர்கள் உனக்கு 2 பேர் இருக்காங்க, அவங்க பணியை பார்த்துக்குவாங்கன்னு சொன்னாங்க ஐயா.
தண்ணி எட்டு வரோம். தண்ணி எட்டு வரோம்.
அப்படி ஒரு நண்பர் வந்து அகத்தியரால் அறிமுகப்படுத்தின நண்பர் தான் ஐயா செல்வம்.
இறைபணி ஆற்ற ஒருவன் புறப்படுகின்ற பொழுது, ஆயத்தப்படுகின்ற பொழுது, இறைபணியை இகலோகத்தில் இருக்கும் தன் இகலோக பணியோடு ஒருவன் இறைபணியை இணைந்து ஆற்றுகின்ற பொழுது நிச்சயமாய் அவனுக்கு துணையாக ஒரு சீடன் ஒரு உதவியாளனை வழங்குவது பிரபஞ்சம் என்று அகத்தியன் உரை.
கையை கழுவ, கை கழுவ.
ஓம் அகத்தீஷாய நம. ஓம் அகத்தீஷாய நம.
ஒருவருக்கொருவர் உதவி கரங்களாக இருந்து அத்தகைய இகலோக பணியை மேற்கொண்டு இருவரும் இணைந்தாற் போல அத்தகைய சிவப்பணி ஞானப்பணி மேற்கொள்வதற்குரிய அத்தகைய சூழல்தனை உருவாக்குவது உம்முடைய சரணாகதிக்குள்ளிருந்து சிவசபை நாடி வந்து நீர் வணங்குகின்ற நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீஷாய நம.
அந்நிலை நிச்சயமாய் நிகழ்ந்தேறும், யாவருக்கும் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீஷாய நம.
ஒரு சித்தனாய் அமர்ந்திருந்தான் முற்காலங்களில் எத்துணை சீடர்கள் படை வீரர்களாக அமர்ந்திருக்கின்றீர்கள்.
ஆமாங்க ஐயா, சந்தோஷமாக இருக்கியா.
அவன் உரைத்த சொல்லுக்கு மறுசொல் கேளாது, மறுசொல் கூறாது அவன் கூறிய அத்தகைய பணிதனை ஆற்றுகின்றதற்கு எத்தனை படை வீரர்கள் ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்றார்கள். பூ உலகம் முழுவதும் ஆழிதாண்டியும் அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீஷாய நம.
நிச்சயமாக இவனுக்கு இருக்கக்கூடிய படை வீரர்களுக்கு உதவிக்கரமாகவும் அத்துணை படை வீரர்களும் வருவார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீஷாய நம. ஓம் அகத்தீஷாய.
ஜூன் மாதத்தில் வந்து உங்களுடைய ஆசியோட குற்றாலத்தில் 2 நாள் உயர் சீடர்களுக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதன் அடிப்படையில் 2 நாள் ஒரு சத்சங்கம், கருத்தரங்கம், அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. நீங்கள் வந்து சொல்லி ஐயா சொல்லி அந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்குறோம் ஐயா.
விபூதி வேணுமா?
அது நீங்கள் எப்படி செய்யணுங்கிறத நீங்கள் ஐயா சிவமகா வாலை சித்தர் மூலமாக எங்களுக்கு அறிவுறுத்துனீங்கன்னா அதை நாங்கள் செய்கிறோம் ஐயா.
அற்புதமான காசி தலமதியில் அமர்ந்து அருள்பாலிக்கும் ஐயன் அம்மை அருளோடு சிவமகா வாலை சித்த நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட அருளோடும் குற்றாலிங்க ஈஸ்வரர் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தலமதிலே நீராடி மகிழ்ந்து நன்னீராடி மகிழ்ந்து ஞான நீராடி மகிழ்கின்ற சற்சங்க நிகழ்வுதனை 2 தினம் நிகழ்த்துவதற்கு அகத்தியனுக்கு கசக்குமோ என்று உரைக்கின்றோம். யாம் கிளை சபையிலே ஒரு சற்சங்கம் ஒரு நாள் என்றால் அகத்தியனுக்கு காலம் போதாது, 2 நாள் என்றால் அற்புதமாக ஆனந்தத்தோடு நிகழ்த்துகின்றோம். 2 நாட்களிலும் அகத்தியன் உரை தங்கு தடை இல்லாது தொடர்ச்சியாக ஞான உரையாக வரும் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதீஷ்,
உயர் நிலை கொண்ட சீடர்களை அழைத்து வந்து அமர வைத்து சிவமகா வாலை சித்தனோடு சித்த கணங்களோடு பிரபஞ்ச மகாசபையின் அத்துணை கணங்களையும் அழைத்து வருவது அகத்தியன் பணி என்று உரைக்கின்றோம். யா ஒரு கணங்கள் கூட சபையில் இருக்காது, அத்துணை கணங்களும் 2 தினங்கள் உயர் சீடர்கள் அமர்ந்த அத்தகைய தலமதிலே அழைத்து வந்து அமர வைத்து அகத்தியன் அழகு பார்த்து ஆற்றல் கொண்ட சற்சங்க நிகழ்வை நிகழ்த்துவோம் உயர் சீடர்கள் மத்தியில் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக.